புண்ணியம் நிறைந்த ஒரு மாதம் தான் இந்த ஐப்பசி மாதம். அதுவும் பாருங்க, ஐப்பசி மாதம் மகாவிஷ்ணுவுக்கு ரொம்பவுமே பிடிச்ச மாதம். ஐப்பசி மாதம் பொதுவாகவே முக்திக்கான நுழைவு வாயில் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்து மதத்துல இந்த மாதம் ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்த ஒரு மாதமா பார்க்கப்படுது. இந்த மாதத்துல நீங்க என்ன செஞ்சா நன்மைகளை பெற முடியும்? இந்த மாதம் ஏற்பட்டிருக்கும் கிரகநிலை அமைப்புகளால மகர ராசி அன்பர்கள் உங்களோட வாழ்க்கையில ஏற்படக்கூடிய விளைவுகளும் தாக்கங்களும் என்ன, என்ன செஞ்சா நீங்க நன்மைகளை பெற முடியும், இது பத்தின ஒரு முழுமையான தகவலை தான் உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு மகரம் ராசி அன்பர்கள் நீங்க பயன்பெறும் வகையில் இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலையும் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மகர ராசி சனி பகவான ராசி அதிபதியா கொண்டவங்க. இந்த ராசியில பிறந்த நீங்க பாருங்க, எப்பொழுதுமே சாமர்த்தியசாலிகளா புத்திசாலிகளா இருப்பீங்க. எல்லா விதமான கலைகள்லையுமே ஆர்வம் நிறைஞ்சவங்களாகவும் முக்கியமா கடின உழைப்புக்கு சொந்தக்காரங்க மகர ராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். மகர ராசியில பிறந்தவங்களுக்கு எப்பொழுதுமே எவ்வளவு சிறப்பாக செயல்பட்டாலும் இந்த உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ஏதாவது சின்ன சின்னதாக பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். நீங்க தனிமையை அதிகமாக விரும்புவீங்க. உங்களோட மனசுக்கு என்ன சரின்னு படுதோ அதை அப்படியே வெளிப்படையாக பேசுவீங்க. பார்க்கறதுக்கு அமைதியானவங்க போல இருப்பீங்க. ஆனால் பிடிவாத குணம் உங்ககிட்ட அதிகமாக இருக்கும். நீங்கள் உங்களோட கொள்கையில உறுதியாக இருப்பீங்க. அதே போல் ஒரு விஷயத்துல தோத்து போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்பிக்கையெல்லாம் இழக்க மாட்டீங்க. அந்த காரியத்தை எடுத்து முடிச்சு சிறப்பான நன்மையை பெற வரைக்கும் கடுமையாக உழைக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. கூட பிறந்தவங்க மேலே ரொம்பவுமே பாசம் வச்சுருப்பீங்க. ஆனால் அதை பெருசாக வெளிக்காட்ட மாட்டீங்க. எப்பொழுதும் பாருங்க, நீங்கள் ஏதாவது விஷயத்த சிந்திச்சுக்கிட்டே இருப்பீங்க. பலமும் பலவீனமும் உங்களுக்கு அந்த ஒரு விஷயந்தாங்க. எது சரின்னு வருதோ அதை நீங்கள் பேசிடுவீங்க. ஆனாலும் ஒரு குழப்பமான சூழ்நிலையில எப்பவுமே மனசுக்குள்ள போட்டு குழப்பிக்கிட்டே இருப்பீங்க. இதை மட்டும் நீங்கள் உங்களோட வாழ்க்கையிலிருந்தே கொஞ்சம் விலகி வச்சுட்டீங்கன்னா நன்மைகளை பெறுவீங்க. மகர ராசி அன்பர்களுக்கு உங்களோட வாழ்க்கையோட முற்பகுதியை விட பிற்பகுதி ரொம்பவே தரமாக நல்லா அமையும். எந்த வேலையுமே நீங்கள் பொறுமையாக செய்யறதுனால நீங்கள் அதை நிதானமாக உங்களோட வாழ்க்கையில முன்னேற்றம் அடையக்கூடியவங்களா இருப்பீங்க. ரகசியம் காக்கிறதுல கெட்டிக்காரங்க தாங்க நீங்கள். முன்ஜாக்கிரதை உங்ககிட்ட அதிகமாக இருக்கும். வருங்காலத்துக்கு தேவையான திட்டங்களை எல்லாமே ரொம்பவுமே கவனமாக செயல்படுத்தக்கூடியவங்க. உங்களோட வாழ்க்கையில எப்பேற்பட்ட கஷ்டம் வந்தாலும் சரி, எப்பேற்பட்ட இடையூறு வந்தாலும் சரி, அதை கண்டு பெருசாக நீங்கள் அஞ்ச மாட்டீங்க. அனுபவ அறிவாளியா மகர ராசி அன்பர்கள் நீங்கள் இருப்பீங்க. உங்களுக்கு இந்த மாதம் என்ன மாதிரியான அமைப்புகள் உருவாகியிருக்கு அப்படிங்கிறத நாம இப்போ பார்க்க போகிறோம். பொதுவாகவே இந்த ஐப்பசி மாதம் ரொம்பவுமே சிறப்பான ஒரு மாதம். இந்த மாதத்துல நீங்க பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து கங்கையில ஸ்நானம் செய்யக்கூடிய ஒரு அமைப்பை பெற முடியும். ஐப்பசி மாதம் தீபதானம் செய்யறது நல்லது. நீங்க உங்களோட வீட்லேயே பிரம்ம முகூர்த்தத்துக்கு முன்னாடி எழுந்து குளிச்சு சிவபெருமான மனமாற வழிபாடு செஞ்சீங்கன்னா நீங்க கங்கை ஸ்நானம் செஞ்ச ஒரு புண்ணியத்தை பெற முடியும். பாவங்களை உங்களோட வீட்லேயே விளக்க முடியும். இந்த அமைப்பு இந்த மாதம் ஏற்படும்.
அதனால நீங்க இந்த ஒரு விஷயத்தை தொடர்ந்து செய்யுங்க, நன்மைகளையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் பெறுவீங்க. சிவபெருமானின் அருளால் எல்லாமே உங்களுக்கு நல்லதா நடக்கும். உங்களுக்கு சிவபெருமான் ரொம்பவும் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம நம்மளோட சேனல் கமெண்ட் பாக்ஸ்ல மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. அப்படி செய்யும்போது கூட உங்களோட ஆழ் மனதில் ஒரு பிரார்த்தனையை நினச்சிக்கிட்டு செய்யுங்க. அந்த விஷயம் விரைவில் நடக்கும், நன்மை உங்களை வந்து சேரும். சொந்த ஜாதகத்தை எளிய முறையில் கணிச்சுக்க விரும்புனா டிஸ்கிரிப்ஷனில் பாருங்க, ஜோதிட நம்பரும் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி எளிய முறையில் நீங்கள் உங்களோட ஜாதகத்தை கணிச்சுக்கலாம். எல்லா வகையிலுமே முன்னேற்றம் பெறக்கூடிய அமைப்பை இதனால நீங்கள் உருவாக்கிய முடியும். இந்த மாதம் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் என்ன மாதிரியான மாற்றங்கள் உங்களோட வாழ்க்கையில் ஏற்பட போகுது அப்படிங்கிறதையும் நாம இப்போ பார்க்கலாம். புரட்டாசி மாதம் முடிஞ்சு ஐப்பசி மாதம் பிறக்க போகுது. இந்த மாதம் ஏற்பட்டிருக்கும் கிரக நிலை அமைப்புகள் சில அதிர்ஷ்டத்தையும் கொடுக்க போகுது, சில விஷயத்துல கவனமா இருக்கக்கூடிய அமைப்பையும் தருது. ஐப்பசி மாதத்துல குரு பகவான் கடக வீட்டுல இருந்து உச்சமாகி இருக்கிறார். சூரியன் துலாம் வீட்டுல இருக்கிறாரு. சுக்கிரன் கன்னி ராசிலையும் அதுவும் நீச்சமான நிலையில இருக்கிறாரு. சுக்கிரன் வரக்கூடிய பதினாறாம் தேதி அவருடைய நீச்ச தன்மையை விட்டுட்டு தன்னோட சொந்த வீடான துலாம் ராசியில ஆட்சி பலம் பெற்று அமர போறாரு. இதனால மிகப்பெரிய யோகம் பல ராசிக்கும் உண்டாகும். சூரியன் சுக்கிரன் சேர்க்கையுமே இந்த மாதம் நடக்க போகுது. இந்த சேர்க்கை நடந்தா அதை வந்து சுக்கிர ஆதித்ய மகாராஜா யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த யோகமும் இப்ப ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. அதுக்கப்புறம் புதன் ஏழாம் தேதி விருச்சிக வீட்டுக்கு வராரு. செவ்வாய் பத்தாம் வீட்டுக்கு, அதாவது விருச்சிகத்தோட வீட்டுக்கு வராரு. செவ்வாயும் புதனும் குருவின் பார்வையில தான் இருப்பாங்க. வீடு மனை சொத்து வண்டி வாகனம் யோகம் வரும். குரு புதனை பார்க்கும் பொழுது பெரிய அளவுக்கு நல்ல ஒரு அமைப்பு வரும்னு கூட சொல்லலாம். இந்த ஒரு கிரக அமைப்பால பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்குமே அவங்களோட வாழ்க்கையில தாக்கங்களும் மாற்றங்களும் வரும். அந்த வகையில மகர ராசி அன்பர்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு இந்த கிரக அமைப்பு அப்படின்னு பார்த்தா, மகர ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் யோகமான மாதமாக தான் அமைஞ்சிருக்கு. உங்களோட ராசியை குரு பகவான் பார்க்கிறாரு. ஏழரை சனியின் தாக்கம் இருந்தாலுமே குரு பார்வை இப்ப இருக்கிறதுனால ஏழரை சனியோட தாக்கம் குறைஞ்சி காணப்படும், நன்மைகளுமே உண்டாகும். கவனமா எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க செய்யணும். உங்க ராசி அதிபதி சனி பகவான் வக்கரமா இருக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு நன்மையை தான் கொடுப்பாரு. எடுத்துமா கௌத்தமான்னு எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாதீங்க, கவனமா செய்யுங்க, நல்லது வந்து சேரும். அதுக்கப்புறம் மூணு மற்றும் பன்னெண்டுக்குரிய குரு பகவான் உச்சமா இருக்கிறாரு. இந்த உச்சமா இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த மாசம் பாருங்க, நகை பணம் தங்கம் சேருவதற்கான வாய்ப்பு இருக்கு. வாய்ப்புகளை சரியா நீங்க பயன்படுத்திக்கணும். அதுக்கப்புறம் பன்னிரெண்டாம் அதிபதி உங்களுக்கு சிறப்பான இடத்துல இருக்கிறதுனால வெளிநாடு வெளியூர் பயணம், அதுவும் வரன் தேடுறவங்களுக்கு வெளியூர்ல வரன் கூட கிடைக்கும். வெளியூர்ல பெண் பார்க்கறது, பெண்களுக்கு வரன் கிடைக்கிறது போன்ற சுபகாரியங்கள் உண்டாகும். யோகம் வரப்போகுது. ராசிக்கு நாலு மற்றும் பதினோராம் அதிபதியா இருக்கக்கூடிய செவ்வாய் பதினோராம் வீட்டுல ஆட்சி பலம் பெறுவது மிகப்பெரிய யோகத்தை தரக்கூடிய அமைப்பு. இப்ப நல்ல நல்ல லாபங்கள் வரும். ஏதாவது வகையில உங்களோட ஆசைகள் கொஞ்சம் கொஞ்சமா நிறைவேறும்.
சுகஸ்தானம் வலுவா இருக்கிறதுனால மனதுல நிம்மதி வரும். உங்களோட ஆரோக்கியம், உங்க தாயின் ஆரோக்கியம் எல்லாம் ரொம்பவுமே சிறப்பா இருக்கும். வீடு, சொத்து, வண்டி, வாகனம் யோகம் இருக்கு. சுக்கிரன் நீச்சத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு தொழில் கொஞ்சம் மந்தமா தான் இருக்கும். ஆனா வருமானம் சீரா வந்துகிட்டு தான் இருக்கும். கவலைப்பட தேவையில்ல. பதினாறாம் தேதிக்கு பிறகு பாருங்க, நீங்க தொட்டது துலங்கும், நன்மை நடக்கும். ஏன்னா சுக்கிரன் ஆட்சியப்ப பலமா பெற போறாரு. தொழிலில் அற்புதமான மாற்றத்தை நீங்க பெற போறீங்க. தெய்வத்தின் பரிபூர்ணமான அருகு அனுகிரகமுமே பதினாறாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு உண்டாகும். நல்ல பண வரவு இருக்கும். சொல்லப்போனால் செழிப்பான மாதம் இந்த மாதம்னு கூட சொல்லலாம். இந்த தெய்வ அனுகூலம் இருக்கக்கூடிய அமைப்பு இப்போ உண்டாகி இருக்கிறதுனால நீங்க இந்த மாதம் தவறாம அமாவாசை தினத்துல குலதெய்வ வழிபாடை செய்யுங்க. குலதெய்வத்தின் பரிபூர்ணமான அருளையுமே நீங்க பெற முடியும். இதனால குடும்பத்தில் இருந்த பிரச்சனை, தடை, தாமதம் நீங்கும். குழந்தை பாக்கியம் உண்டாகும். குழந்தை தம்பதிக்கு குழந்தை இல்லாம வருத்தப்பட்டு இருந்தவங்களுக்கு குழந்தை பாக்கியம் குலதெய்வத்தின் அருளால் கிடைக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சி உண்டாகும். தொழிலில் நல்ல ஒரு லாபம் அபரிவிதமானதா அமையும். வெளியூர் வெளிநாடு பயணங்களுமே உண்டாகும். வெளிநாட்டு தொடர்பு கிடைக்கும். புதன் பதினோராம் வீட்டுக்கு வரதுனால கடனை அடைக்கக்கூடிய யோகம் இப்போ உங்களுக்கு உண்டாக போகுது. நோய் தொல்லையும் நீங்கும். வேலை இல்லாம தவிச்சிட்டு வந்தவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பும் கிடைக்கும். நினைச்சதை விட பெரிய சம்பளம், பதவி உயர்வு கிடைக்கும் யோகம் உங்களுக்கு இப்போ அமைஞ்சிருக்குன்னு கூட சொல்லலாம். அதுவும் உங்களோட தந்தை மூலமா பாருங்க பண வரவு வந்து சேரும். தந்தை சொத்துக்கள் மூலம் உதவிகள் அனுகூலம் ஏற்படும். பூர்வீக சொத்துக்களை இழந்த உங்களுக்கு இந்த மாதம் நல்ல ஒரு லாபம் வரும். பூர்வீக சொத்தை மீட்டெடுக்க போறீங்க. சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் நீச்சமா இருக்கிறதுனால பண இழப்பு ஏற்படுவதற்குமே வாய்ப்பு இருக்கு. பத்தாம் வீட்டுக்கு வரும் பொழுது நீச்ச நீச்சபங்க ராஜயோகம் ஏற்படும். அப்போ சூரியனால சு சுக்கிரன் சேரும் பொழுது சுக்கிர ஆதித்ய யோகமும் இருக்கு. சூரியனை பொறுத்த வரைக்கும் பண இழப்பை கொடுத்தாலும் அதை ஈடுகட்டக்கூடிய வகையில பல வாய்ப்புகள் வரும். ஏற்கனவே நிறைய விஷயத்துல மகர ராசி அன்பர்கள் கஷ்டப்பட்டிருப்பீங்க, நிறைய விஷயத்தை இழந்திருப்பீங்க. ஆனா இந்த கிரக நிலைகளை பார்த்தா இந்த யோகம் அமைஞ்சிருக்கக்கூடிய வாய்ப்பு வந்திருக்கும் பொழுது உங்களுக்கு இந்த மாசம் சிறப்பான ஒரு பொற்காலமா அமைஞ்சிருக்குன்னு கூட சொல்லலாம். யோகங்கள் உண்டாகுது. யோகத்தை கொடுக்கும் ஒரு சிறப்பான காலகட்டமா கிரக நிலை அமைப்புகள் உண்டாகியிருக்கு. அதனால இப்ப வரக்கூடிய வாய்ப்புகளை சரியா நீங்க பயன்படுத்திக்கிறது நல்லது. அதுவும் இந்த வருஷத்தோட அடுத்த வருஷம் பாருங்க, ரொம்பவுமே அற்புதமான யோகங்கள் ஏற்படக்கூடிய மாற்றம் வரும். அப்போ பொருளாதாரத்துல நல்ல ஒரு உயர்வும் வரும், லாபம் அதிகரிக்கும். லாபம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமா இனி வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு அமையும். எடுத்த காரியங்கள் எல்லாத்துலேயுமே நிச்சயமா மகர ராசி அன்பர்கள் நீங்க வெற்றி பெற போறீங்க. எல்லா விதத்திலுமே முன்னேற்றம் பெறக்கூடிய அமைப்பு இப்போ உங்களுக்கு வந்திருக்கு. அதனால இந்த மாதம் வரக்கூடிய வாய்ப்புகளை சரியா முறையா பயன்படுத்திக்கிட்டா நன்மைகளை பெருமளவு நீங்க பெற முடியும். எல்லா வகையிலுமே யோகத்தை உண்டாக்கிக்க முடியும்.
அதே போல் நீங்கள் தொடர்ந்து இந்த மாதம் மறக்காமல் ஐப்பசி மாதம் வரக்கூடிய பௌர்ணமி தினத்தில் அன்னாபிஷேகத்தில் சிவபெருமான தரிசனம் செய்கிறதும், அமாவாசை தினத்தில் உங்களோட குலதெய்வத்தை முறையாக வழிபாடு செய்கிறதும் நன்மைகளையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் கொடுக்கும். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நீங்கள் இறைவனின் அனுகிரகத்தை முழுமையாக பெறக்கூடிய அமைப்பும் இருக்குது. இறைவனின் பரிபூர்ண அனுகிரகம் இருந்துச்சுன்னா நீங்கள் தொட்டது துலங்கும், நன்மை உங்களோட வாழ்க்கையில் படிப்படியாக உயரும். எல்லா விதத்திலுமே முன்னேற்றம் வரக்கூடிய அமைப்பு இறைவனின் அருளால் உங்களுக்கு வந்து சேரும். எல்லா நன்மைகளும் கிடைச்சி நீங்கள் நலமுடன் வாழ வாழ்த்துக்களையும் உங்களுக்காக சொல்லிக்கிறோம். இறைவனிடம் உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். என்ன மகர ராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் மகர ராசியாக இருந்தால் அவங்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வருது இல்லையா பெல் ஐக்கான், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் ஒவ்வொன்றுமே நோட்டிஃபிகேஷன் மூலம் உடனுக்குடன் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.